மாடு வாங்கலாம். Okay, time start now. சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் மணியங்குடி ஸ்ரீ வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காளை. அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு
மதுரை மாவட்டம்
அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா, ஒரு காலையா, கட்டிட மேலியா, ஐயன் வளர்த்த காலையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காலைக்கா
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா கண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிட
சத்தமில்ல ஆட்டம் வீறு குலைந்து இயங்க,
வரம்புள்ள ஆட்டமே மனம் நிறைந்து வேக,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலோ
தமிழன் மார்பட்டி சொல்ல மாட்ட,
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
அஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனம் அணைக்குது,
வண்டல் மண்ணிலே காலையும் சிலி சிலிர்க்கின்றது.
சில சிலுக்கின்ற ஒற்றை சிங்கமா,
சிலிர்ப்பான ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்ற பொறுப்பிருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம்
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமஞ்சி விரட்டுக்கென்று தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டிட மணியங்குடிசி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் செலுத்தவர்கள் அல்ல. மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடா. மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி இளமநாயகி வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டம் அரிட்டாபட்டி வடமாடு புகழ் அன்பு சகோதரர் காட்டுராஜ அண்ணன் தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பாரனூர் பிரபல பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் மனோகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் பாரனூர் மனோகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தொழிலதிபர் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இரண்டாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டுராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வண்டல் தர்மலிங்கம் செல்வி குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசாக பிரபல பந்தய மாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் பாரனூர் மனோகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாவட்டம் என்றாலே பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒரு காளையா? இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கொடிக்குளம் எம்ஆர்பி பிரபா அவரது காலை. அந்த காளையின் நிறுவதற்காக சத்திரப்பட்டி மருதுவாடி நினைவு கொள்ள வீரர்கள் தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் நிறுவ நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன,
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா?
வடத்தின் நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் யமனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா? இல்லை வீரம் எங்கள் தாய் வந்த தாலாட்டு, மனம் முழுவதும் எங்கள் வீர விளையாட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
பலவெளி நோட்டமா, அதை வம்புக்கு இழுக்கப்படுகின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா,
இல்லை மண்ணையில் கொழுத்தேறி வந்து ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை மொத்தம் துடிக்கின்ற காளையர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்த வார்ப்பா.
சீட்டி அடியுங்க,
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கண்கள் முறைக்க, கால்கள் நாலு வெட்டி உடைக்க,
காது வரிக்க, கண்டு ரெண்டும் கொத்தி கிழிக்க,
நெஞ்சம் பதற வைக்க,
வெள்ளை நெருங்கோர நன்கு உரைக்க, பதத்தில் கிளை வைத்து, கழுவில் வா வைத்து, கொம்பில் பதம் வைத்து,
சாமியை பவம் வைத்து கிளையில் வலு வைத்து, கண்ணியில் வெறி வைத்து, ஒருவர் சுடரேற்றி
இருவர் கரம் வெட்டி,
கால்கள் தர எதிர, உன்னை விடுவோர் நீ கதற, சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜொலிக்க திலகம் தமிழ் நடக்க, நாலுகால் பாய்ச்சலுடன் நடனமாட, நட்ட நடுக்கல்லும் நடுங்கி போக வண்ணாட்சி கொண்ட தனது நாட்டின் புகழை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலை
கண்கள் ஒளி சிதற, ஆடுவோர் சிகை உதற, சிவகங்கை மாவட்ட
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியில் சிறியதோர் மாற்றம். காரைக்குடி ஏ நடராஜன் ரோடுவல்ஸ் உரிமையாளர் ராமு அவரது காலை. அந்த காலையை நிறுவதற்காக மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீதம் சேர்வு நினைவு கொள்ளுங்கள். ஆயத்தப்படுத்திக் கொள்ளுங்க. காரைக்குடி நகர் நடராஜன் ரோடுவல்ஸ் ராமு அவரது காலை வீரபாண்டி நவநீதன் சேர்வு நினைவு கொள். விரைந்து ஆடுகள் நோக்கி வந்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்களா,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
மண் அள்ளி நெற்றி திலகமிட்டு மகத்தான மாலை சூடி வந்த காளையா,
இல்லை கர்வத்தை கர்வம் கொண்டு தமிழில் மொத்தம் தவிக்க வந்த ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு ஐந்தறிவு படைத்த ஒற்றை காளையா,
ஆறு அறிவடைத்த ஒன்பது வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
பதினெட்டு கைகளை வைத்து துணை அடக்கத்து இருக்கின்ற ஒன்பது வீரர்களா,
கால்வாரி அலங்கி ஒற்றை நாயகனா,
கையெடுத்து மண்தனையை அடைக்கப்படுகிற ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பு நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்திலே கம்பீரமான தோற்றத்துடன் களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்ட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமிழ் வளர்த்து சிந்து கவிபாடு வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீரமங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
அந்த மருதவாண்டியர் புகழ் ஓங்கிட
சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக அரங்கில் ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கும் இடமில்லாத சூழ்நிலையிலும் தாய்மொழி தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற வாசகத்தை எளிய கணியன் பூங்குன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சூராண வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றது.
நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. செந்தமிழ் வளர்த்தி சிந்தி கவி பாடிய பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திட மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவுற்றது. தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடிவீங்க.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் காட்டு ராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்தனை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காலையா.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக காரைக்குடி நடராஜன் ரோடுவேஸ் உரிமையாளர் ராமு அவரது காலை
அந்த காலை எதிர்வதற்காக மதுரை மாவட்ட வீரபாண்டி நபரியன் சேர்த்துக் கொள்ள வீரர்கள்.
தாங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருகை தருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்த்த நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா, கருமை நிற நாயகனா,
ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
அல்ல வந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வருங்களமெல்லாம் வீரர்களின் வரித்தனமான ஆட்டமா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என ஒரு திரும்ப பார்ப்பா.
இன்றைய வீர அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா,
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சி விரட்டு,
காலை விட்டு ரசிப்பது ஜல்லி கேட்டு
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வட மஞ்சி விரட்டு என்ற ஓட்டத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
மதுரை மாவட்ட
அரிட்டாபட்டி இளமநாயகன் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
அந்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
வெள்ளையனை முரத்தால் விரட்டி அடித்த வீர மரங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
யானை கட்டி போரடித்த பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருண வீர நாயகனா? ஐயா வந்த வீரமா? வருங்களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்ல ஒன்பது வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற
மதுரை மாவட்ட
மதுரை மாநகருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை தட்டி வல வந்து கொண்டிருக்கின்றார் இளம நாயகியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
அரிட்டாபட்டி இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா, ஒற்றை சிங்கமா?
ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்ப நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரம் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா?
நாளைய வரலாறு ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
ஒப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஓட்ட வீர வரைந்து ஏங்க
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றா, நெஞ்சில் துளியும் பயமில்லை,
ஆட்டங்கள் முடிவல்ல. எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலே
தமிழனின் வீரத்தை மாரட்டி செல்லும் ஆட்டா,
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
அஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது,
இந்த வானம் பார்த்த வண்டல் மண்ணிலே காலையும் சொல்லி சொல்லிக்கின்றதா?
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளையா?
சிலிப்பான ஒன்பது வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
வெல்ல போவதில்லை.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம். கடைசி ஐந்தே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ். கடைசி ஐந்தே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலைகள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமைநிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா.
வருங்களமெல்லாம் வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா?
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை வருவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
மதுரை மாநகருக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையின் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம். லாஸ்ட் ஃபார் போர் மினிட்ஸ். கடைசி நான்கே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க நண்பர்களா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மணியங்குடிசி வாழ்வழிக்கு கருப்பசாமி துணையுடன் சூராணம் பாண்டியம்மாள் அவரது மணி காளை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றன.
சிவகங்கை மாவட்ட பாண்டியம்மாள் அவர்கள். நாங்களும் சலுத்தவர் எல்லாம் கொண்டு தூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் சிறிதளவு அஞ்சாத வீரர்களாக
மதுரை மாவட்ட அரிட்டாபட்டி இளமநாயகி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்ற இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ். கடைசி மூன்றே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா,
அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
கருமை நிற நாயகனா? ஐயா வந்த வீரமா?
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையின் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா.
சிறப்பு மிக்க வீரர்களா? அறிவு மிக்க வீரர்களா? ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கடைசி இரண்டே நிமிடம். லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ். கடைசி இரண்டே நிமிடம். கடைசி இரண்டே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காளையா,
சிறப்பு மிக்க வீரர்களா?
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க நண்பர்களா?
ஒரு காளையா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கரும நிற நாயகனா? அல்லா தந்த வீரமா? மறுகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா,
இல்ல ஒன்பது வேங்கை காவல பொறுத்திருந்து பார்ப்பா.
சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசில் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம். லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது கல்லூரி மாணவர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா? சிவகங்கை மாவட்டம் சூராண வீரத்தமிழச்சி மணி காளை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. ஆரவாரம் பண்ணக்கூடாது. இப்ப மாட்டி உரிமையாளர் ஆரவாரம் பண்ணாதீங்க.
மாட்டு உரிமையாளர் மாட்டு உரிமையாளர் ஆரவாரம் பண்ணக்கூடாது.
மாட்டி உரிமையாளர் ஆரவாரம் பண்ணாதீங்க. இப்ப யாரும் சிறப்பாக விளையாடி அண்ணா அண்ணா மாட்டின உரிமையாளர் மாடுபிடி வீரர் வந்து பிரச்சனை பண்ணாதீங்கண்ணா. வாங்கண்ணே வந்துருங்க. மாட்டின உரிமையாளர் இங்கிட்டு வந்துருங்க. அண்ணா மாடு உள்ள இருக்க விழா கமிட்டி அண்ணே உள்ள போய்கிட்டு இருக்கீங்க நீங்க பாட்டுக்கு இங்கிட்டு வாங்கண்ணே. அண்ணே மாடு வந்துருச்சுன்னா.